ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அகப்பொருள் இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திணையும் அதுக்குரிய நிலமும் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். இதில் பாருங்கள், பொழுதை வந்து பெரும்பொழுது சிறு பொழுதுன்னு ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ பெரும்பொழுதுனா என்ன அப்படின்னா ஒரு ஆண்டின் 6 கூறுகள், 1 இயரில் இருக்கக்கூடிய 6 கூறுகளை தான் சொல்லுது. இப்போ கூறுகள் அதுக்குரிய மாதங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பெரும்பொழுது வந்து 6, அதாவது கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலத்துக்குரிய மாதங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்னா, கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. நம்மளுக்கு சித்திரை வைகாசிலேருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால நம்ம இளவேநீர் காலம் முதுவேநீர் காலன்றதை நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், சிறு பொழுது. சிறு பொழுதுன்றது ஒரு நாளின் 6 கூறுகள். ஒன் டேயில் அந்த 24 மணி நேரத்தை எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இதுலேயும் 6 கூறு இருக்கும். காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்றது இருக்கும். காலை அப்படிங்கிறது காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரை, ஒவ்வொன்றுக்கும் 4 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நண்பகல் அப்படிங்கிறது காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. ஏற்பாடு அப்படிங்கிறது பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. மாலைங்கிறது மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம் அப்படிங்கிறது இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. கீழே பாருங்கள், ஒவ்வொரு திணைக்கும் அதனோட திணையும் பொழுதும் வந்து கொடுத்துருக்காங்க. திணை பெரும்பொழுது என்னென்ன வரும், சிறுபொழுது என்னென்ன வரும் அப்படிங்கிறது இதுலேருந்து கண்டிப்பாக 1 மார்க்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க. இப்போ திணை குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து பெரும்பொழுதில் எடுத்துக்கிட்டோம்னா குளிர்காலமும் வரும், முன்பனி காலமும் வரும். அதுவே சிறுபொழுதுனா யாமம். முல்லைக்கு கார்காலம், சிறுபொழுதுல மாலை. மருதம்க்கு 6 பெரும்பொழுதுகளுமே வரும், சிறுபொழுதுல வைகறை. நெய்தலுக்கு 6 பெரும் பொழுதுகளும் வரும், சிறுபொழுதுல ஏற்பாடு. பாலைக்கு எடுத்துட்டோம்னா இளவேனில் வரும், முதுவேனில் வரும், பின்பனி காலம் வரும். இது வந்து சிறுபொழுதுல நண்பகல். இதில் எள் கூட்டல் பாடு தான் ஏற்பாடு. ஏற்பாடு எப்படி பிரிக்கணும்னா எள் கூட்டல் பாடு. இது எள்ளுனா ஞாயிறு, பாடு அப்படிங்கிறது மறையக்கூடிய நேரம். அப்போ ஏற்பாடுனா என்ன அர்த்தம் அப்படின்றது, ஏற்பாடு என்பது ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கும். அடுத்தது பாருங்க, ஐவகை திணைக்குரிய உரிப்பொருள், உரிப்பொருள்ன்றது திணை உரிப்பொருள் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானதான். குறிஞ்சிக்கு தலைவனும் தலைவியும் காணல், அதாவது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், இதுதான் வந்து 1 மார்க்ஸாக கேட்குறாங்க. முல்லைக்கு தலைவன் வருவதற்கான தலைவி வந்து காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் அப்படிங்கிறதுக்கு தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படும் பிணக்கு, அதாவது ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தலில் பார்த்தோம்னா தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துதல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலைத்திணைக்கு பாருங்க, தலைவன் தலைவி இடையே தற்காலிக பிரிதல், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் மற்ற 1 மார்க்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, திணைங்கிறது ஒழுக்கம் அப்படின்னு பொருள். அகத்திணைகள் வந்து மொத்தம் 7, புறத்திணைகள் வந்து 12. இந்த அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய திணைகள் வந்து 2 இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கைக்கிளை, பெருந்திணை. அகத்திணைகள் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலில் வரும். புறத்திணைகள் வந்து நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இது ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறது தான் கைக்கிளையும் பெருந்திணையும். இப்போ அன்பின் ஐந்திணைகள் அப்படிங்கிறது கேட்டாங்கன்னா 5. அது என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. Thank you friends. இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அட்டவணை இருக்குது, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.